ஜோசியர்கிட்ட போய் நான் சொந்த தொழில் செய்யலான் இருக்கேன், என்ன தொழில் செய்யலான்னு இல்லை ஜாதகத்தில் பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து நெகட்டிவ் ரியாக்ஷனை தான் கொடுக்கும். அதாவது ஜோசியருங்கிறது ஒரு ஆலோசனை. அப்போது இப்போ அவர் எப்படி எடுப்பார் அப்படின்னா, லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல எந்த கிரகம் இருக்குது அல்லது 10ஆம் இடத்ததிபதி யார், அதை வச்சு தான் ஒரு தொழிலை வந்து சூஸ் பண்ண முடியும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுக்கிட்டால் 10ஆம் இடத்துல புதன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு புதனுக்கான தொழில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். ஏதாவது ஒன்றுனா ஒரு 200 தொழில் பண்ணலாம் புதனுடைய தொழிலில், சரியா? அதில் எந்த தொழில் இவங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது அவங்களுக்கு அறிமுகமான பரிச்சயமான தொழில் பக்கத்தில் இருக்கும். அப்போ ஈஸியான வழி அல்லது கரெக்டான ப்ரெடிக்ஷன் எடுக்கிறதுக்கான வழி என்ன அப்படின்னா, நான் தொழில் பண்ணலாமாங்கிறத நீங்கள் கேட்கலாம். இந்த டைமில் நான் தொழில் பண்ணலாமா, செஞ்சால் சரியாக வருமா, அது சரி கேட்கலாம். ஆனால் என்ன தொழில் அப்படிங்கிறதுக்கு நீங்கள் உங்களுக்கு மனசில் இருக்க தொழில் இது செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது அந்த காரகத்துவத்தோடு ஒத்து போகுதாங்கிறத பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டாக பலன் சொல்லிடுவாங்க. ஆனால் நீங்களே பார்த்து சொல்லுங்கள், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் என்ன தொழில் செய்யலாம்னு அப்படின்னாக்க, ஜோசியர் வந்து யாரும் வந்து MBA business management முடிச்சுட்டுலாம் ஜோசியர் ஆகலை, சரியா? அதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் அவங்க பாட்டுக்கு பிஸ்னஸுக்கு போயிருந்திருப்பாங்க. அதனால் இந்த தொழில் செய்யலாமான்னு கேட்டால் அதை வந்து மேட்ச் பண்ண முடியுமே தவிர என்ன தொழில் அப்படிங்கிறதுக்கு எமினண்ட்டாக ஜோசியரால் எடுத்து சொல்ல முடியாது. அது ஒரு உத்தேசமாக பேசலாமே தவிர, ஆனால் இப்படி எடுத்து சொல்கிறது தவறாகவும் போகும். அப்போது உங்களுக்கு அக்யூரேட்டான பலன் வேணுங்கல, நான் இந்த தொழில் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக பதில் வந்துடும்.